ரஷ்யா கிட்ட ஏகப்பட்ட குரூஸ் ஏவுகணைகளும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளும் இருக்கு. ஆனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள சீனாவும் ரஷ்யாவும் தனித்தனியா ஐந்தாயிரம் ஏவுகணைகளுக்கு மேல அவங்களோட படைகளை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள்ஸை தவிர்த்து குரூஸ் மிசைல்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய அந்த வெப்பன் சிஸ்டம் மட்டும் ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான எண்ணிக்கையில உருவாக்கி வச்சிருப்பாங்கன்னு அமெரிக்கா சமீபத்தில் வெளியிட்ட ஒரு ரிப்போர்ட் இப்போ ரொம்ப ஒரு வைரலான விஷயமா இருக்கு. ஸோ இந்த வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா, சீனா கிட்டையும் ரஷ்யா கிட்டையும் கரண்டா எந்த அளவுக்கு ஏவுகணைகள் இருக்கு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள இந்த ரெண்டு நாடுகளும் எந்த அளவுக்கு அவங்களோட மிசைல் பவரை இம்ப்ரூவ் பண்ணுவாங்கன்றத ஒரு சின்ன ஒரு கம்பாரிசன் மாதிரி பார்க்க போறோம். இப்ப இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கைகளை விட அமெரிக்கா சொல்லக்கூடிய அந்த கணக்குகள்ன்றது ஆல்மோஸ்ட் இருநூறு மடங்கு அதிகமா இந்த நாடுகள் உற்பத்தி பண்ண வேண்டிய ஒரு தேவை வரும். ஸோ இது பாசிபிளான ஒரு விஷயமான்றதை நம்ம மெயினாக இதில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. அமெரிக்காவோட டிஐஏ, டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சி, இவங்க சமீபத்தில் இந்த கோல்டன் டோம் பத்தின அந்த அறிவிப்பு வரப்போ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை வெளியிட்டு இருந்தாங்க. முக்கியமா அமெரிக்காவுக்கு யார் யாரெல்லாம் த்ரெட் இருக்கு, எந்தெந்த நாடுகளோட அந்த மிசைல் க்ரோத்ன்றது அமெரிக்காவுக்கு த்ரெட்டா இருக்கும், இந்த ப்ராஜெக்டை உருவாக்குறதுக்கான காரணம் என்ற மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷனா இதை கொடுத்திருந்தாங்க. ஆனா அப்ப வெளியான ரிப்போர்ட் இப்ப ரஷ்யா உக்ரைன்ல இந்த ஒரு மே மாசம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தி எட்டு இந்த ஒரு அஞ்சு நாள் கேப்ல ரஷ்யா அவங்களோட மிசைல் பவரை காமிச்சதுக்கு அப்புறமா ரொம்ப ஒரு வைரலான டாபிக்கா மாறி இருக்கு. இது ஏன் இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா மாறி இருக்குன்னா, அமெரிக்காவோட டிஐஏவின் கணக்கின்படி இப்ப வரைக்கும் ரஷ்யா கிட்ட ஒரு அறுநூறுல இருந்து எழுநூறு ஏவுகணைகள் அப்ராக்சிமேட்டா இருக்கலான்றது அவங்களோட ஒரு கணக்கா இருக்கு. வருஷா வருஷம் ரஷ்யா உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த குரூஸ் ஏவுகணைகள், அதாவது டைஅப் வச்சு மற்ற நாடுகளுக்காக உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஏவுகணைகள் தவிர்த்து, இல்ல மற்ற நாடுகளுக்காக உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த ஏவுகணைகள் தவிர்த்து இவங்களோட ராணுவ பயன்பாடுக்காக மட்டுமே உருவாக்கக்கூடிய அந்த எண்ணிக்கைன்றது இருநூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி நாற்பதுக்குள்ள. ஸோ வருஷத்துக்கு முன்னூத்தி ஐம்பது ஏவுகணைகள் வரைக்கும் ரஷ்ய ராணுவத்தால ரஷ்யாவுக்காக உருவாக்கப்பட்டு இருக்கு. ஸோ இதே மாதிரி சீனாவை பார்த்தோன்னா சீனா கிட்ட இருநூத்தி ஐம்பதுல இருந்து இருநூத்தி தொண்ணூறு ஏவுகணைகள் பிளஸ் ஆர் மைனஸ், அதை பத்தி ஒரு ஒரு கிளியரான அப்டேட்ன்றதை கொடுக்கல. ஏன்னா இப்போ வரைக்கும் இவங்க கொடுத்துருக்க அப்டேட் எல்லாமே இல்லை அவங்க வெளியிட்டிருக்க செய்தி எல்லாமே அப்ராக்சிமேட் வேல்யூஸாக தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு முந்நூறு ஏவுகணைகள் வரைக்குமே வச்சிருக்கோம்னு சொல்லுவோம். இந்த முந்நூறு ஏவுகணைகள்ல அவங்களோட வருடாந்திர உற்பத்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்தோம்னா இருநூத்தி இருபது ஏவுகணைகளுக்கும் அதிகமா இருக்குது. ஆனா இந்த ரெண்டு கணக்கையும் நீங்க கேட்டீங்கனாலே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். ஸோ அவங்களோட உற்பத்தின்றது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாக் பைல்ஸை ஓரளவுக்கு மேட்ச் பண்ற மாதிரி இருக்கு. அப்ப வருஷா வருஷம் இதே மாதிரி உற்பத்தி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ன்றது ஏறும் இல்ல. ஆனா இது ஏன் இவங்க ஸ்டேபிளா வச்சிருக்காங்க, அதை இன்க்ரீஸ் பண்றதுக்கான அந்த சான்சஸே கிடையாதான்னு கேட்டீங்கன்னா அதுதான் இப்ப அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. இப்போ ஒரு முந்நூறு ஏவுகணைகளை இவங்க ஸ்டாக் பைல்ல வச்சிருக்காங்கன்னா அது எப்பயுமே அவங்களோட படைகள்ல இருக்க மாதிரி வரும். இப்போ பாகிஸ்தான் விஷயத்துல திடீர்னு அவங்களுக்கு உதவிகள் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரப்போ அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ல இருக்க ஏவுகணைகளை கொடுக்கறதுக்கு இவங்க தயங்க மாட்டாங்க. அவங்களோட நேஷனல் செக்யூரிட்டிக்கு இது எந்த விதத்திலையும் ஒரு காம்ப்ரமைஸை ஏற்படுத்தாதுன்னா, ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட பார்ட்னர்ஸா அவங்களோட எதிரிக்கு எதிராக வளர்த்து விடுறதையும் அவங்களுக்கு உதவி பண்றதையும் ரொம்ப விரும்பக்கூடிய ஒரு நாடுன்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி நிலைமையில இவங்களோட அந்த மிசைல் அவுட்புட் ரேஷியோன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு அப்புறமா அதிக வேகம் எடுக்கும். இவங்க ஒரு வருடத்திற்கு உருவாக்கக்கூடிய அந்த ஏவுகணைகள், இப்ப இருநூறு ஏவுகணைகள் உருவாக்கிட்டு இருக்காங்கன்னா இது அடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல முந்நூறுல இருந்து நானூறு தொடும். அதுக்கு அடுத்த சில வருஷங்கள்ல அறுநூறுல இருந்து எழுநூறு ஏவுகணைகள் ஆகும்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பத்து வருஷம் அந்த ஒரு டைம் ஃப்ரேம் எடுத்து பார்க்கிறோம். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து அடுத்த ஒரு டிகேட், அடுத்த ஒரு வருஷத்துக்கான அந்த டைம் லைன் எடுத்து பார்க்கிறோம்னா ஐந்தாயிரம் ஏவுகணைகளாவது இந்த ரெண்டு நாடுகளோட படைப்பிரிவுகளையும் ஹைப்பர்சானிக் கிளைட் வெஹிக்கிள்ஸை தவிர்த்து, ஹைப்பர்சானிக் மிசைல்ஸை தவிர்த்து இவங்க கிட்ட ஆக்டிவா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அவங்க கிட்ட ஏகப்பட்ட க்ரூஸ் ஏவுகணைகள் இருக்கு. ஏர் லான்ச்டு வேரியன்ட் இருக்கு, ஷிப் பேஸ்டு வேரியன்ட் இருக்கு. அது மட்டும் இல்லாம சப்மரைன்ல இருந்து லான்ச் பண்ணக்கூடிய ஏவுகணைகள், கீழே தரையில இருந்து கிரவுண்ட் பேஸ்டு லான்ச்சஸ்ல இருந்து ஏவக்கூடிய ஏவுகணைகள்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இதுல எல்லாத்தையுமே அமெரிக்கா த்ரெட்டா கன்சிடர் பண்ணல. முக்கியமான ஒரு நாலு வேரியன்ட். ஏன்னா அந்த நாலு வேரியன்ட்னால கன்வென்ஷனல் வார்ஹெட்டையும் எடுத்துட்டு போயிட்டு அடிக்க முடியும். அதே மாதிரி மிலிட்டரி பேசஸ்க்கு எதிராக இல்ல ஒரு நாட்டோட கம்ப்ளீட் அந்த மிலிட்டரிக்கு எதிராக நியூக்ளியர் கேப்பபிள் பேலோடையும் எடுத்துட்டு போயிட்டு அடிக்க முடியும். இதுல டாப் இந்த லிஸ்ட்ல இருக்கிறது கேஹெச் சீரியஸ்ல இருக்கக்கூடிய K H one zero one, K H one zero two. இந்த ரெண்டு ஏவுகணைகளுமே ஏர் லான்ச் வேரியன்ட்ல வரும். இது ஒரு ஸ்டெல்த் ஏவுகணைன்னு சொல்லலாம். இது ரஷ்யாவால ஏர் லான்ச்டு க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில ஏர் டு சர்ஃபேஸ் வெப்பனா யூஸ் பண்ணப்பட்டு இருக்கு. இதோட ஒரு நல்ல பயன்பாடு இல்ல உக்ரைனுக்கு எதிராக எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இது ரஷ்யா பயன்படுத்துறாங்கன்னு சொல்லணும்னா, உக்ரைனோட தெர்மல் பவர் பிளான்ட் இருந்துச்சு. அந்த தெர்மல் பவர் பிளான்ட்டோட எக்ஸாக்டா அந்த இன்ஜின் ரூம்ல நேரடியா அந்த இன்ஜின் கம்பார்ட்மெண்ட் மேல விழுந்து வெடிக்கிற அளவுக்கு, அதாவது ஒரு பில்டிங் நீங்க அடிக்கிறீங்கிறது ஒரு ஏவுகணையால அக்யூரசி அதிகமா இருந்தா தான் அடிக்க முடியும். ஆனா அதே பில்டிங்ல இந்த இடத்துல இன்ஜின் ரூம் இருக்கு, அந்த இன்ஜின் மேல போயிட்டு அந்த ஏவுகணை விழுந்து வெடிக்கணும்னா நூறு சதவீதம் அதோட சக்சஸ் ரேஷியோ இருக்கணும். அது மட்டும் இல்லாம அதோட அக்யூரசின்றது வித்தின் இன்ச்சஸ்குள்ள விழுகிற மாதிரி இருந்தா தான் இந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ண முடியும். ஸோ இந்த ப்ரூவ் பண்ண இந்த ஏவுகணை அமெரிக்காவோட கண்களை இப்போ உறுத்த ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா ரஷ்யாவோட three M one four Kalibr cruise missile, three M five four Club cruise missile. இதுல ரெண்டு வேரியன்ட் இருக்குங்க. நான் சொன்ன ரெண்டு ஏவுகணைகளுமே சப்மரைன் லான்ச்டு வேரியன்ட்டும் இருக்கு. அதே மாதிரி ஷிப்ல இருந்து ஷிப் பேஸ்டு லான்ச்சர்ஸ்ல இருந்து லான்ச் பண்ற மாதிரி ரெண்டு வேரியன்ட்டுமே இருக்கு. இதுல சில மாடல்ஸ் நியூக்ளியர் கேப்பபிள் வார்ஹெட்டை கொண்டது, அணு ஆயுத தாக்குதலுக்கு இதை பயன்படுத்த முடியும். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோன்னா பிரம்மோஸோட ப்ரீவியஸ் வேரியண்டா இருக்கக்கூடிய P eight hundred Onyx S S N two ஃபைவ்னு சொல்லுவாங்க, P seven hundred Granit S S N சிக்ஸ்டீன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு வேரியண்ட்டுமே பிரம்மோஸோட ஒரு மூதாதையர்கள், இல்லை பிரம்மோஸோட ஒரு ஓல்டர் ப்ரீவியஸ் வெர்ஷன் சொல்லலாம். ஓல்டர் வெர்ஷன் சொல்ல முடியாது, ஏன்னா அது எல்லாமே கேப்பபிளான மிசைல் தான். அதோட ஒரு ப்ரீவியஸ் வெர்ஷன். இந்த க்ரூஸ் மிசைல்ஸை இவங்களோட அந்த ரெட் லிஸ்ட்னு ஒன்று இருக்கும்ல, அமெரிக்காவுக்கு இல்லை அமெரிக்காவோட கப்பற்படையில் இருக்கக்கூடிய கப்பல்களுக்கு மோஸ்ட் டிஸ்ட்ரக்ஷன் கேப்பபிள் மிசைல்னு சொல்லிட்டு அணு ஆயுதங்கள் தவிர்த்து ஒரு கேட்டகரியில அதுல டாப்பா கொண்டு போயிட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போதைக்கு பார்த்தோன்னா ரஷ்யா கிட்ட இந்த பி எயிட் ஹண்ட்ரட் ஆனிக்ஸ் வேரியன்ட்ன்றது ஒரு நூத்தி பத்து ஏவுகணைகள் வரைக்கும் அவங்களோட ரிசர்வ்ஸ்ல இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்ப வேணா அதை எடுத்து பயன்படுத்துறதுக்காக. ஆனா ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்குள்ள ரஷ்யா இந்த உக்ரைன் வார்ல கத்துக்கிட்ட அந்த பாடங்களை பயன்படுத்தி குறைஞ்சபட்சம் தொள்ளாயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு ஏவுகணைகளாவது ரிசர்வ் மோட்ல இருக்கிறத இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டு ஆக்டிவா இந்த அளவுக்கு மாத்துவாங்கன்றது சொல்லியிருக்காங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு பூஸ்டப்னா, ரஷ்யா ஒவ்வொரு நாளும் ஒரு போரானது ஏற்பட்டுருச்சுன்னா நூறு நாட்களுக்கு ஒரு நாளுக்கு நூறு ஏவுகணைகள் வீதம் அவங்களால பயன்படுத்த முடியும். Ballistic missiles, aero ballistic missiles, hypersonic missiles, இந்த மாதிரி கலவையா எல்லா ஏவுகணைகளையும் பயன்படுத்தி இந்த க்ரூஸ் மிசைல்ஸையும் இந்த ஐந்தாயிரம் சொல்லக்கூடிய ஏவுகணை அந்த இலக்கை அவங்க அடைஞ்சிட்டாங்கன்னா ஒரு நாளைக்கு நூறு ஏவுகணைகள்னு நூறு நாள் நடக்கக்கூடிய யுத்தத்துக்கு ரஷ்யாவால் தயாராக முடியும். ஏன்னா இந்த ஐந்தாயிரம் க்ரூஸ் மிசைல்ஸ்ன்னு வரப்போ அதுக்கேற்ற மாதிரி பலிஸ்டிக் ஏவுகணைகளை இம்ப்ரூவ் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு ரஷ்யாவோட ஆர்சனல்ல ஜிர்குன் அண்ட் கின்சால்னு சொல்லிட்டு ரெண்டு ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் இருக்கு. இதில் நிறைய இடத்த வந்து கின்சாலை இன்டர்செப்ட் பண்ணப்பட்டதா உக்ரைன் வந்து நிறைய ஒரு கிளைம் வச்சிருக்காங்க. ஆனால் அதுக்கு சப்போர்ட்டிங் எவிடன்ஸ்ன்றது எதுவும் கிடையாது. இந்த மாதிரி கின்சால் ஏவுகணைகளானது அறநூறு வரைக்கும் இவங்க ரெடி டு ஃபயர்ன்ற அந்த கேட்டகரிக்கு எடுத்துட்டு வருவாங்க. அவங்களோட ஸ்டாக் பைல்ஸ்ல இது இன்க்ரீஸ் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜிர்கூனை பத்தி பெருசா எந்த ஒரு தகவலும் இப்போ வரைக்கும் கிடையாது. ரஷ்யா வந்து இதை பயன்படுத்தியிருக்காங்க இல்லை பயன்படுத்தல அந்த மாதிரி இருவேறு தகவல்கள் கிடைச்சாலும் மெயினா இது உருவாக்கப்பட்டிருக்குது லேண்ட் அட்டாக் வேரியண்டாகவும் கப்பல்களுக்கு எதிராக, அதாவது பிரம்மோஸ் டூ எப்படி ஒரு ஹைப்பர்சானிக் ஆன்டிஷிப் மிசைலா இருக்குன்னு சொல்றோமோ அதோட ஒரு ஒர்க்கிங் மாடல் மாதிரி இது. ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்காக சொல்றேன். அந்த மாதிரி ஹைப்பர்சானிக் வேரியன்ட்ல இருக்கக்கூடிய ஒரு ஆன்டிஷிப் மிசைல் இது அமெரிக்காவோட மோஸ்ட் த்ரெட்டபிள் மிசைலா அமெரிக்காவோட கப்பற்படைக்கு நான் சொல்லியிருந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த ரெட் லிஸ்ட்ல வச்சிருக்காங்கன்னு, அதை விட இன்னும் ஒரு படி மேல போயிட்டு அமெரிக்கன் நேவியை என்டேஞ்சர் பண்ணக்கூடிய மிசைல்னு சொல்லிட்டு அந்த ஒரு லிஸ்ட்ல இதை வச்சிருக்காங்க. இது ரஷ்யாவோட மிசைல் ஆர்சனல் மட்டும்தான். அதே மாதிரி சீனாவோட ஆர்சனலையும் இவங்க கம்பேர் பண்றாங்க. சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க மேஜர் த்ரெட்டா பாக்குறது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஹெச்ஜிவின்னு சொல்லக்கூடிய ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள்ஸ் தான். இப்போதைக்கு அவங்க கிட்ட ஏகப்பட்ட ஹைப்பர்சானிக் லைட் வெஹிக்கிள்ஸ் இருக்கு. ஒரு நூத்தி ஐம்பதுல இருந்து நூத்தி அறுபது ஆக்டிவ் ஹைப்பர்சானிக் லைட் வாக்கெட்ஸ் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம வரப்போற நாட்கள்ல இந்த சீனா உருவாக்கக்கூடிய இந்த வேகம்ன்றது இப்போ கரண்டா அவங்க கிட்ட ஒரு அறுநூறு பலிஸ்டிக் ஏவுகணைகள் இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுக்கும் அதிகமான பலிஸ்டிக் ஏவுகணைகளை வரப்போற நாட்கள்ல உருவாக்கவும் சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருநூறு ஏவுகணைகள்னு சொல்றப்போ ஈரானை பத்தின ஒரு சின்ன ஒரு செய்தியை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போதைக்கு சீனா கிட்டே வெறும் அறுநூறு ஏவுகணைகள் தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா ஈரான் கிட்ட இந்த அளவுக்கு எக்கானமிக் சாங்ஷன்ஸையும் தாண்டி மூவாயிரம் மீடியம் ரேஞ்ச் பலிஸ்டிக் மிசைல் இருக்கிறதா அமெரிக்காவோட பென்டகனே அபிஷியலான ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ அறநூறு எங்க இருக்கு, மூவாயிரம் கரண்டா ஆக்டிவா இருக்கு அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு ஆர்சனல் ஈரான் கிட்ட இருக்குன்றது ரொம்பவே பிரமிக்க வைக்குதுன்னு சொல்லலாம். மிடில் ஈஸ்ட்ல ஒவ்வொரு அமெரிக்கன் பேசஸும் இல்ல அமெரிக்காவோட அந்த இன்வால்மெண்ட்டும் ஈரானை பார்த்து கொஞ்சம் பயப்படுறாங்க இல்ல ஒரு ஃபூட்டை பின்னாடி எடுத்து வைக்கிறாங்கன்னா அந்த இந்த பாலிஸ்டிக் மிசைல்ஸை பார்த்து தான். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆர்சனல் இருக்குன்னா கம்ப்ளீட்டா உங்களோட எந்த பேஸை வேணாலும் அடிக்க முடியும். அதுவும் அந்த பேசஸ்ல ஒரு பத்துல இருந்து இருபது ஏவுகணைகள் வரைக்கும் அது அக்யூரசி கம்மியா இருந்தாலும் அந்த பேஸை சுத்தி விழுகிறப்போ அதை நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஈரானோட ஆர்சனல்ல இந்த அளவுக்கு அதிகமான ஏவுகணைகள் இருக்கின்றது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான். ஸோ சீனா இந்த மாதிரி அவங்களோட பாலிஸ்டிக் ஏவுகணைகள் பவரை இம்ப்ரூவ் பண்றது அமெரிக்காவோட பசிபிக் ஓஷியன்ல இருக்கக்கூடிய அந்த பேசஸ்க்கு, முக்கியமா குவாமை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய பேசஸ்க்கு ஒரு த்ரெட்டா மாறிக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் இந்த கோல்டன் டோம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ப்ராஜெக்டை இப்போ இனிஷியேட் பண்ண போறதா சொல்லியிருக்காங்க. ஆனா இது எனக்கு தெரிஞ்சு ஒரு சப்பக்கட்டு கட்டுற ஒரு விதமாக தான் மாறும். ஏன்னா எல்லா நாடுகளுமே அவங்களோட ஆர்சனலை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைகள் கூட பாகிஸ்தானோட வார்ஹெட்ஸை ஓவர்டேக் பண்ணி இந்தியா அதிகமான ஆக்டிவ் நியூக்ளியர் வார்ஹெட்ஸை வச்சிருக்கிற அந்த ஒரு கட்டத்துக்கு வந்துட்டாங்க. ரஷ்யா மேல ஏகப்பட்ட பொருளாதார தடைகள் போடப்பட்டு இருக்கு. ஐந்தாயிரம் ஏவுகணைகளை அவங்களால உருவாக்க முடியுமான்றது இந்த இடத்துல ஒரு பெரிய கேள்விக்குறி மட்டும்தான். அவங்களால மிசைல்ஸை உருவாக்க முடியும். இதுல நிறைய மிஸ்மேட்ச் ஆனது இருக்கு. ஏன்னா சராசரியா ஒரு மாசத்துல ரஷ்யா உக்ரைன் மேல ஏவக்கூடிய ஏவுகணைகளே முப்பத்தி அஞ்சுல இருந்து எண்பது க்ரூஸ் ஏவுகணைகள் வரைக்கும் ஆவரேஜ்ன்றது இந்த இடத்துல இந்த அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. முப்பத்தி அஞ்சுக்கு குறையில எண்பது தாண்டலன்னு ஒரு மாசத்துக்கு சராசரி கணக்கு இருக்கு. அந்த கணக்கை பார்த்தோன்னா ஒரு வருஷத்துல ரஷ்யா யூஸ் பண்ணக்கூடிய ஏவுகணைகளே ஆயிரக்கணக்கில் கிட்ட வருது. ஆனா அமெரிக்கா வெளியிட்டிருக்க இந்த ரிப்போர்ட் ஆனது எதை பேஸ் பண்ணி வெளியிட்டிருக்காங்க? ஏன்னா அவங்க அப்ராக்சிமேட் வேல்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நிறைய மிஸ்மேட்ச் ஆனதும் இருக்கு. இதையும் நான் உங்ககிட்ட சொல்லணும்ட்டு விரும்புறேன். ஸோ இந்த வீடியோ பத்தி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.